கண்டிக்கின்றோம், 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 வன்மையாக கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம். விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், சீமானை விடுதலை செய், சீமானை விடுதலை செய். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், சீமானை விடுதலை செய். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். விடுங்க சார், விடுங்க சார், வரட்டு சார், எல்லாம் வரட்டு சார். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
திமுகவின் ஏவல் துறை வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திமுகவின்
அண்ணா செருப்பு எடுக்கு, பணி பணி செருப்பு பணி. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். விடுதலை செய், விடுதலை செய், அண்ணன் சீமானை விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், அண்ணன் சீமானை விடுதலை செய். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், திமுகவை கண்டிக்கின்றோம், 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 காவல்துறையை கண்டிக்கின்றோம். விடுதலை செய், விடுதலை செய், சீமானை விடுதலை செய். ஏறுங்க, ஏறுங்க, ஏறுங்க.
விடுதலை போரில் உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இன பற்றாளர்களுக்கும் அகவணக்கம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க,
நம் மொழி காக்க, இனம் காக்க,
மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும்
மண் காக்க, மானம் காக்க இன்னுயிர் ஈந்த மாவீரர் அனைவருக்கும்
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உறுதிமொழி ஏற்போம். மொழியாகி எங்கள் மூச்சாகி,
மொழியாகி எங்கள் மூச்சாகி,
முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி,
முடிசூடும் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி, இனிமேல் ஓயோம், விரிவாக வாழும், உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழ் உரிமைகளை,
வழிகாட்டி எம்மை உருவாக்கும், தமிழர் வரலாற்று மீது உறுதி, விழிமுறை துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழும், உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை, வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழர் உருவோம்.
கட்டியெழுப்போம் தமிழ் உலகத்தை, வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழர் நிமிருவோம்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்,
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். கண்டிக்கின்றோம்,
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்,
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அண்ணன் சீமான் கைதை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அண்ணன் சீமான் கைது கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
திமுக அரசு, திமுக அரசு,
திமுக அரசு, திமுக அரசு,
வெட்கம் கெட்ட திமுக அரசு,
வெட்கம் கெட்ட திமுக அரசு,
கேடு கெட்ட திமுக அரசு,
கேடு கெட்ட திமுக அரசு,
திமுக அரசு, திமுக அரசு,
திமுக அரசு, திமுக அரசு,
வெட்கம் கெட்ட திமுக அரசு,
வெட்கம் கெட்ட திமுக அரசு, கேடு கெட்ட திமுக அரசு, காப்பாற்றாதே, காப்பாற்றாதே,
கேடு கெட்ட திமுக அரசு, காப்பாற்றாதே, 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 காப்பாற்றாதே,
காப்பாற்றாதே, காப்பாற்றாதே,
பாலியல் குற்றவாளியை காப்பாற்றாதே, காப்பாற்றாதே,
பாலியல் குற்றவாளியை காப்பாற்றாதே, காப்பாற்றாதே,
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு,
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு,
பெண்களுக்கு பாதுகாப்பு கொடு,
பெண்களுக்கு பாதுகாப்பு கொடு,
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு,
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு,
பெண்களுக்கு பாதுகாப்பு கொடு.
பெண்களுக்கு பாதுகாப்பு கொடு.
நெரிக்காதே, நெரிக்காதே,
நெரிக்காதே, நெரிக்காதே,
நெரிக்காதே, நெரிக்காதே,
நெரிக்காதே, நெரிக்காதே, மக்கள் குரலை நெரிக்காதே, மக்கள் குரலை நெரிக்காதே, நாம் தமிழர் குரலை நெரிக்காதே, ஜனநாயக குரலை நெரிக்காதே.
மக்கள் குரலை நெரிக்காதே, மக்கள் குரலை நெரிக்காதே, நாம் தமிழர் குரலை நெரிக்காதே, ஜனநாயக குரலை நெரிக்காதே. பாசிச ஆட்சி நடத்துகின்ற,
பாசிச ஆட்சியை நடத்துகின்ற, பாசிச ஆட்சியை நடத்துகின்ற, பாசிச ஆட்சியை நடத்துகின்ற, காட்டாட்சியை நடத்துகின்ற
காட்டாட்சி நடத்துகின்ற, பாசிச ஆட்சி நடத்துகின்ற, காட்டாட்சி நடத்துகின்ற திமுக அரசை கண்டிக்கின்றோம், திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம், திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க,
பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க,
பெண்களுக்கு கொடுக்க
பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க
வக்கில்லாத ஸ்டாலின் அரசை,
வக்கில்லாத ஸ்டாலின் அரசை,
வக்கில்லாத ஸ்டாலின் அரசை, ஸ்டாலின் திமுக அரசை, ஸ்டாலின் திமுக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வக்கில்லாத ஸ்டாலின் அரசை, காணியற்ற திமுக அரசை, திமுக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்,
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம், seeman தமிழர் கண்டிக்கின்றோம்.
தமிழர் கண்டிக்கின்றோம். மக்கள் குரலை எதிரொலிக்கும், மக்கள் குரலை எதிரொலிக்கும் செந்தமிழர் சீமானை கண்டு அஞ்சு நடுங்கும் ஸ்டாலின் அரசு, அஞ்சு நடுங்கும் ஸ்டாலின் அரசு, செந்தமிழர் சீமானை கண்டு அஞ்சு நடுங்கும் ஸ்டாலின் அரசு, ஆட்சி ஒரு கேட உனக்கு, ஆட்சி ஒரே கேட உனக்கு, வெக்க கேடு, வெக்க கேடு, வெக்க கேடு, வெக்க கேடு.
மக்கள் குரலை எதிரொலிக்கும் இந்த இமயன் சீமானை கண்டு அஞ்சு நடுங்கும் ஸ்டாலின் அரசு, அஞ்சு நடுங்கும் ஸ்டாலின் அரசு, தமிழன் சீமானை கண்டு அஞ்சு நடுங்கும் ஸ்டாலின் அரசு. காட்சி ஒரே கேடா உனக்கு, ஆட்சி ஒரே கேடா உனக்கு, வெக்க கேடு, வெக்க கேடு, வெக்க கேடு, வெக்க கேடு.
இன்னும் திமுக ஆட்சியில் இருப்பது
இன்னும் திமுக ஆட்சி இருப்பது
வெக்க கேடு, வெக்க கேடு.
வெக்க கேடு, வெக்க கேடு.
தமிழர்களுக்கு வெக்க கேடு, தமிழ்நாட்டிற்கு வெக்க கேடு.
தமிழர்களுக்கு வெக்க கேடு, தமிழ்நாட்டுக்கு வெக்க கேடு.
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்.
தமிழர்களின் உரிமை குரலை காத்து உறும் புலியை,
உருமும் புலியை
தமிழ்நாட்டின் தலைமகனை, எங்கள் செந்தமிழர் சீமானை
தாய் மாட்டு தலை மகனு இந்த எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானை
விடுதலை செய், விடுதலை செய், ஸ்டாலின் அரசை விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய். ஸ்டாலின் அரசை விடுதலை செய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், திமுக அரசை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழர் கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
தமிழர்.
நாம் தமிழர். போடவா? விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். எங்கள் அண்ணன் சீமானை விடுதலை செய், விடுதலை செய். காவல்துறையே, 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 திமுகவின் ஏவல் துறையே, திமுகவின் ஏவல் துறையே, விடுதலை செய், விடுதலை செய். எங்கள் அண்ணன் சீமானை விடுதலை செய், விடுதலை செய், தமிழர்களை விடுதலை செய், தமிழர்களை விடுதலை செய். வந்தேரிகளுக்கு ஆட்சி கட்டலாம், வந்தேரிகளுக்கு ஆட்சி கட்டலாம், செந்தமிழுக்கு சிறை கொட்டினார், செந்தமிழருக்கு சிறை கொட்டினார். திராவிட மாடலு, திராவிட மாடலு, தீந்து போன திராவிட மாடலு, திராவிட மாடலு, திராவிட மாடலு, தீந்து போன திராவிட மாடலு, கற்பழிப்பு மாடலு, கற்பழிப்பு மாடலு, கற்பழிப்பு மாடலு, கற்பழிப்பு மாடலு, குற்றவாளியை காப்பாற்று மாடலு, குற்றவாளியை காப்பாற்று மாடலு. பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. மறக்காதே, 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 சாரை மறைக்காதே, அந்த சார் என்பவனை மறைக்காதே. திராவிட மாடலு, திராவிட மாடலு, ஊழல் ஆட்சியே திராவிட மாடலு, திராவிட மாடலு, திராவிட மாடலு, ஊழல் ஆட்சியே திராவிட மாடலு, திராவிட மாடலு, திராவிட மாடலு, சாராய மாடலு, திராவிட மாடலு, சாராய மாடலு, திராவிட மாடலு. ரோச வருது, ரோச வருது, ரோச வருது, ரோச வருது, சாணி அடிச்சா ரோச வருது, பாட்டி சாணி அடிச்சா ரோச வருது. ரோச வரல, ரோச வரல, ரோச வரல, ரோச வரல, செருப்பால் அடிச்சா ரோச வரல, கன்னடம் செருப்பால் அடிச்சா ரோச வரல, கன்னடம் செருப்பால் அடிச்சா ரோச வரல. தேடாதே, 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 கிழவியை தேடாதே, கிழவியை தேடாதே. கண்டுபிடி, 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 சாரை கண்டுபிடி, அந்த சாரை கண்டுபிடி. கண்டிக்கின்றோம், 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 காவல்துறையை கண்டிக்கின்றோம். திமுகவின் ஏவல் ஆட்சியை, திமுகவின் ஏவல் ஆட்சியை வன்மையாக கண்டிக்கின்றோம். விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், எங்கள் அண்ணன் சீமானை விடுதலை செய், விடுதலை செய். காவல்துறையை, காவல்துறையை, திமுகவின் ஏவல் துறையை, காவல்துறையை, காவல்துறையை, திமுகவின் ஏவல் துறையை விடுதலை செய், விடுதலை செய், தமிழர்களை விடுதலை செய், தமிழர் எங்கிகளை விடுதலை செய், தமிழர் எங்கிகளை விடுதலை செய். வந்தேரிக்கு ஆட்சி கட்டிலா, வந்தேரிக்கு ஆட்சி கட்டிலா, செந்தமிழனுக்கு சிறை கொட்டிலா, செந்தமிழனுக்கு சிறை கொட்டிலா. திராவிட மாடலே, திராவிட மாடலே, தீங்கு போன திராவிட மாடலே, கற்பழிப்பு மாடலே, கற்பழிப்பு மாடலே, குற்றவாளியை காப்பாற்று மாடலே, குற்றவாளியை காப்பாற்று மாடலே. பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. மறைக்காதே, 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 சாரை மறைக்காதே, அந்த சாரை மறைக்காதே. திராவிட மாடலு, திராவிட மாடலு, ஊழல் ஆட்சியே திராவிட மாடலு, ஊழல் ஆட்சியே திராவிட மாடலு, திராவிட மாடலு, திராவிட மாடலு, சாராய மாடலே திராவிட மாடலு, சாராய மாடலே திராவிட மாடலு. ரோசம் வருது, ரோசம் வருது, ரோசம் வருது, ரோசம் வருது. பாட்டி கண்ணால் அடிச்சா ரோசம் வருது, பாட்டி கண்ணால் அடிச்சா ரோசம் வருது. ரோசம் வரல, ரோசம் வரல, ரோசம் வரல, ரோசம் வரல. கன்னட செருப்பால் அடிச்சா ரோசம் வரல, கன்னட செருப்பால் அடிச்சா ரோசம் வரல. தேடாதே, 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 கண்ணால் அடிச்ச பாட்டியை தேடாதே, கண்ணால் அடிச்ச பாட்டியை தேடாதே. கண்டுபிடி, கண்டுபிடி, அந்த சாரே கண்டுபிடி, அந்த சாரே கண்டுபிடி. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், seeman தம்பிகள் கண்டிக்கின்றோம். நாம் தமிழர்.
திராவிட மாடலே, திராவிட மாடலே,
திராவிட மாடலே, திராவிட மாடலே,
ஊழல் ஆட்சிய திராவிட மாடலே,
ஊழல் ஆட்சியே திராவிட மாடலே,
திராவிட மாடலே, திராவிட மாடலே,
திராவிட மாடலே, திராவிட மாடலே,
திராவிட மாடலே, திராவிட மாடலே.
சாராய மாடலே, திராவிட மாடலே.
ரோசம் வருது, ரோசம் வருது.
ரோசம் வருது, ரோசம் வருது,
சாமி பாட்டி ரோசம், பாட்டி சாமி எரித்தால் ரோசம் வருது.
பாட்டி சாணி அடிச்சா ரோசம் வருது.
ரோசம் வரல, ரோசம் வரல.
ரோசம் வரல, ரோசம் வரல,
தலைவர் செருப்பால் எரித்தால் ரோசம் வரல.
கன்னட செருப்பால் அடிச்சா ரோசம் வரல.
தேடாதே, தேடாதே.
தேடாதே, தேடாதே, கிழவியை தேடாதே.
வேற போடு, வேற போடு, வேற போடு. நம்மளுக்கு மண்டபம் ஐம்பதாயிரம் மண்டபம் நீ சொந்தம். எல்லா மண்டியும் போடு.
பண்ணிடுவாங்க இங்கே விடுதி வண்டியெல்லாம் இங்கே இறக்கி அங்கே ட்ராப் பண்ணிடுவாங்களா?
ஏ? அதெல்லாம் படிப்பாங்க. மறுபடியும் மறுபடியும் வண்டி வச்சு ஆப்பத்து எல்லாம் அங்க சாலை மறியல். அப்புறம் தான் முன்னாடி பண்ணலாம். ஒரு முறை அப்படிதான் பண்ணாங்க. கலெக்டர்ல இருந்து அடக்க விட்டானுங்க. கலெக்டர்ல இருந்து அடக்க விட்டாங்க. அங்க எஸ்பி ஆபீஸ் வச்சுட்டாங்க.